வணக்கம் MITHRA TV அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அடியேன் ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடம் சேனலோட இன்னொரு அங்கம் MITHRA TV. உங்களுடைய அன்பான ஆதரவுகளை இந்த மித்ரா டிவிக்காக கட்டாயம் கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னோட அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வருவதற்கு அது வசதியாக இருக்கும். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, குறித்த நேரத்தில் திருமணம் யாருக்கு? நிறைய பேர்த்தோட கொஸ்டின் இதுதான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஏப்ரல் 21 முதல் 2024 ஏப்ரல் 21 முதல் 16 வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி முதல் 4 மணி வரை ஜோதிடத்தில் உயர்நிலை ஜோதிட வகுப்பு, ஒரு அற்புதமான வகுப்பு. அடிப்படை ஜோதிடம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, குறித்த நேரத்தில் திருமணம் யாருக்கு? நிறைய பேர் வந்து யா கல்யாணம் எப்ப நடக்கும்? ஒரு 20 வயசுக்காரங்க இருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு வந்த உடனே ஐயா பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கு, எப்ப கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஒரு பையன் 25 வயசு, படிப்பு முடிகிற ஓரம், இல்லை வேலைக்கு போறாரு, சார் கல்யாணம் எப்ப பண்ணலாம்? எல்லா பெற்றோர்களுக்கும் இதுதான் முதல் தரமான கேள்வி. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்க, நிறைய பேர் கல்யாணம் முடிஞ்சா போதும், ஒரு பேரம்பேத்தி பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான முறையில் பொருத்தம் பார்க்கறது சிறப்பில்லை. அப்புறம் கல்யாணத்தை வந்து பேராசைகளால பாதிக்கப்படுறீங்க நிறைய பேர். முதல்ல கணவன் மனைவி சேர்த்து வச்சா நல்ல வாழ்க்கை சிறப்பா தொந்தரவு இல்லாம ஒரு 25-30 வருஷத்துக்காவது அவங்க லைஃப் சீரா இருக்குமா அப்படின்னு ஜாதக ரீதியா ஒரு ஆய்வு பண்ணி பண்ணுங்க. ஒரு வருஷம் லேட்டானா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க. என்னோட அனுபவத்துல இதை சொல்றேன். டெய்லி 4 பேராவது வந்து ஐயா எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கு, ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் பெண் குழந்தை ஆண் குழந்தை இப்படி எல்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்படும் போது ஜீரணிக்க முடியல. சில நேரம் சங்கடமாகவும் இருக்கு. என்னடா இப்படி வந்து ஒரு சூழல்ல வந்து பெத்தவங்க அழுகும் போது உண்மையிலேயே மனசுக்கு வருத்தமா இருக்கு. அதனால 2 கை கூப்பி நான் உங்களை கேட்டுக்கிறேன், கரெக்டா பார்த்து பண்ணுங்க. உங்களுடைய ஜோதிடரை, குடும்ப ஜோதிடரை பக்கத்துல கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கு. போய் ஐயா நீங்க பொறுமையா கேட்கலாம், ஐயா கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க, என்னுடைய பொண்ணு வாழ்க்கை, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, கொஞ்சம் நல்லா இருக்கணும், இல்லை இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா, ஏதாவது தீர்வுகள் நான் போய் பண்ணா நல்லா கேட்குமா, இல்லை ஏதாவது கசப்புகளா வாழக்கூடிய அமைப்பு எதுவும் இருக்கா, நாங்கள் அதுக்கு என்ன மாதிரியான பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. சிலர் வந்து பெண் ஜாதகத்திலையும் இருக்கும், அந்த பொண்ணு கொஞ்சம் கோபக்கார பொண்ணு, பிடிவாதமாக தான் இருக்கும், அவங்கெல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி போய் பழகுங்க. ஏன்னா நீங்க வந்து கோபப்படுறதுனால உங்க பெற்றோர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால வாழ்க்கைங்கிறது ஒரு நல்ல விஷயம், அதை வாழ தெரியாம வாழ்ந்து நம்ம தான் கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது என்னுடைய வருத்தத்துக்குரிய விஷயமா இதில் நான் பதிவு பண்றேன். சப்ஜெக்டுக்கு போவோம். இதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்லியிருக்கேன். சப்ஜெக்டுக்கு போவோம். முதல்ல ஒரு திருமணம் அப்படின்னா ஆணுக்கு வந்து சுக்கிரனை பார்க்கணும், பெண்ணுக்கு வந்து செவ்வாயை பார்க்கணும். திருமணத்துக்கான பாவகங்கள் 2, 7, 11. இரண்டாம் இடம் என்பது குடும்பம், ஏழாம் இடம் என்பது நமக்கு வர்ற லைஃப் பார்ட்னர், 11ஆம் இடம் என்பது குடும்பம் அமைஞ்சு லைஃப் பார்ட்னர் வர்றதுனால நமக்கு கிடைக்கிற சந்தோஷம். அப்ப எப்பவுமே 11ஆம் இடம் சம்பந்தப்படாம எந்த ஒரு விஷயத்திலையும் நமக்கு சந்தோஷம் கிடைக்காது. இந்த 2, 7, 11ஆம் அதிபதிகள் அல்லது சுக்கிரன் செவ்வாய் இவங்க எந்த வகையிலும் கெட்டு போகாம நல்ல நிலையிலிருந்து ஏழாம் இடத்துக்கோ ரெண்டாம் இடத்துக்கோ ஒன்பதாம் இடத்துக்கோ சாரி 11ஆம் இடத்துக்கோ 5, 9 கிரகங்கள் பாவகங்கள் தொடர்பு கொண்டால் அல்லது குருவோ சூரியனோ தொடர்பு கொண்டால் நிச்சயமாக இளமையில் திருமணம். இளமையில திருமணம். சிலருக்கெல்லாம் 7ல சனி இருக்கும். ஒண்ணு அவங்களுக்கு 22 வயசுல கல்யாணம் ஆயிடும், இல்லைன்னா 34 ஆனாலும் ஆகாது. அவங்க அந்த சனியோட வேலை இது. சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். அந்த டாபிக் இன்னும் நான் பேசல, அப்புறம் நான் பேசுறேன் கண்டிப்பா. காதல் திருமணத்தில் வெற்றி யாருக்குன்னு ஒரு தலைப்பு போடுவோம். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான், அது அப்புறம் பார்த்துக்குவோம். நிறைய பேர் காதல் திருமணம்ங்கிற பேர்ல தன்னோட லைஃப் எத்தனை பேர் தொந்தரவு பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரியும். என் ஆபீஸ்ல வந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒன்று அவர் நல்லா இருந்திருப்பார், இல்லை நான் நல்லா இருந்திருப்பேன், எங்களுக்கு அப்போவெல்லாம் அந்த ஜாதகத்தை பத்தி கிரக நிலைகளை பத்தி தெரியல, நாங்கள் ரொம்ப கவலைப்படுறோம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ரைட். அப்ப இளமையில் திருமணம் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய் நல்ல இணைவா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் 6, 8, 12 மறையாம சுக்கிரனுக்கு செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் இல்லாம இருக்கணும். இருந்தா மன நிம்மதியா இருக்கும். இளம் வயதுல திருமணம். இளம் வயதுல என்ன, பெண்ணுக்கு 21, ஆணுக்கு 27, அப்படி அந்த குறிப்பிட்ட காலத்துல குறித்த நேரத்துல அந்த திருமணத்தை கொடுத்துரும். இப்ப ஏழாம் அதிபதி போய் அஷ்டமாதிபதியோடவோ ஆறாம் அதிபதியோடவோ அல்லது செவ்வாயோடோ சனியோடோ கூடுறாருன்னு வச்சுக்குவோம். ஏழாம் அதிபதி உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு 7 கூடையவர் சனி, அவர் போய் ராகு கேதுவோட இல்ல அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட அல்லது இயற்கை பாவியான செவ்வாயோட சனி அப்படி சேரும்போது திருமணத்தை இயற்கையா லேட் பண்ணி, சுக்கிரன் யாருக்கெல்லாம் ராகு கூடவோ கேது கூடவோ இருந்தா பாதகாதிபதி ஆயிட்டா அல்லது திதிசூன்யம் அடைஞ்சாருன்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில ஏதோ ஒரு ரூபத்துல ஆண்களுக்கான கசப்புகளை அவங்க அனுபவிக்கிற மாதிரி வந்துடும்.
மனைவி வந்ததுக்கு அப்புறம் நிறைய செலவுகள், இடமாற்றம், பயணம், வெறுத்து போச்சு சார். ஏன்னா சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது அந்த மாதிரியான பிளானட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரக அமைப்புல அவங்க வாழ்றாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது கவனமா பண்ணணும். இரண்டாம் இடம் என்பது குடும்பம். அங்க சனி உட்கார்ந்துருப்பார் சிலருக்கு. ரெண்டாம் அதிபதி போய் சிலருக்கு சனியோட சேர்ந்திருப்பார். சிலருக்கு திருமணமே இல்லை சார், லேட் ஆயிருச்சு சார் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. அதுக்கு வேற விதிகள் இருக்கு. இப்ப இளம் வயதில் திருமணம், அதாவது குறித்த நேரத்தில் திருமணம் மட்டும் யாருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கிரக நிலைகள் இருந்தால் அந்த குறித்த நேரத்தில் திருமணம். சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ அல்லது ஏழாம் அதிபதிக்கோ 5 9 தொடர்பு, 11 தொடர்பு, குறித்த நேரத்துல திருமணத்தை செஞ்சு வச்சுட்டு போயிடும். இல்லைன்னா செய்யவே விடாதுங்க திருமணம். இளமையில் திருமணம், ஆமா, தடையில்லாத திருமணம்னா கிரக இந்த ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். அப்படி நிறைய பேர் வந்து சார் இதுக்கு ஏதாவது பரிகாரம் கொடுங்க சார் அப்படிங்கிறாங்க. பரிகாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பிராப்தம் என்னன்னு நீங்க பார்த்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், விதியை வெல்லவும் விதி வேண்டும். நீங்க போய் ஒரு கோயில் நிற்கிறீங்க, ஒரு பரிகாரம் பண்றீங்க, இறை பரிகாரம் நீங்க பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு உங்க ஜாதக பர்மிட் பண்ணணும். அப்படி இல்லாம போய் நீங்க பண்ணக்கூடாது. சிலரெல்லாம் போய் பரிகாரம் தப்பு தப்பா பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. எங்க ஜோசியர் எழுதி கொடுத்தாரு சார், கொடுமுடி போனோம், சர்பதோஷ நிவர்த்தி பண்ணோம், அன்னைக்கு உங்களுக்கான நாள் நல்ல நாளா, உங்களுக்கு அது பலமா இருக்கா, இல்ல அந்த கிரகத்துக்கான நாளா தேர்ந்தெடுத்து போய் பண்றீங்களா அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் நம்ம யாருமே பார்க்கறது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை லீவு சார், அதுக்காக போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன் சார், நான் டெய்லியும் பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியுமாங்கிறார் ஒருத்தர். அப்படியெல்லாம் பிள்ளையார் கேட்கிறவரா என்ன? அவர் தான் என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்கன்னு காதாட்டிக்கிட்டே இருக்காரு, கேட்க மாட்டேங்கிறாங்க நம்ம ஆளு. என்ன சொல்ல வரேன்னா, முறைன்னு ஒண்ணு இருக்கு சார், யாருமே ஃபாலோ பண்றது இல்லைங்க. கரெக்டான நான் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறேன், 3 வருஷமா எந்திரிச்சுக்குது, விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன ப்ரொசீஜர் என்ன, எதுவுமே ஃபாலோ அப்பிங் இல்லை. ஏதோ நமக்கு ஏதோ ஒரு சேனல் யூடியூப்ல சொல்லிட்டாங்க சார், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் மிகப்பெரிய நன்மை நடக்கும். அது ஒரு மிராக்களுக்கான காலம்தான், இல்லைன்னா சொன்னேன். என்ன பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் இருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சில ரூல் இருக்கு. நம்ம அதை ஃபாலோ பண்றதே இல்லை. நம்ம பாட்டுக்கு போறோம் வரோம். எல்லாரும் தேய்பிறை அஷ்டமிக்கு போறாங்க, நானும் போறேன், ஆனா எனக்கு கடன் அடையவே இல்லை சார் ஒருத்தர். அதெல்லாம் இங்க கணக்கு. அதான் சொன்னேன், நம்ம இங்க பர்மிட் பண்ணணும் ஜாதகம், அங்க போங்க நடக்கும். யாருக்கெல்லாம் கோச்சார குரு சூரியனவோ உங்க ஜனன காலத்துல குருவவோ சந்திரனவோ அஞ்சாம் அதிபதியவோ அஞ்சாம் இடத்தவோ ஒன்பதாம் அதிபதியவோ ஒன்பதாம் இடத்தவோ பார்வை செய்கிறாரோ அவங்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணும்போது பளிச்சுன்னு கேட்கும். அதுக்கு தானங்க அவர் வர்றாரு. சார் எனக்கு குரு பார்வையே நல்ல பார்வையே இல்லை சார், அதுக்கு தானே கோச்சாரத்துல வர்றாரு பார்க்கறதுக்கு. அந்த சமயத்தை தான் நம்ம யூஸ் பண்ணணும், அதை நம்ம பண்ண மாட்டேங்கிறோம்.
இளமையில் திருமணம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம்தான். 5ஆம் இடத்துல யாருக்கு சனி இருந்தாலும் சரி, இளமையில திருமணம் பண்ண விடுறதில்லை. ஏன்னா குடும்பஸ்தானத்தை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 11ஆம் இடத்தை பார்க்கும். 2, 7, 11 சனியோட பார்வையில் இருக்கு. சனி பார்க்க கடும் நெருக்கடிங்கிறான். சனியோட பார்வையில படவே கூடாதுங்கிறான். ரொம்ப ஒரு போராட்டமா இருக்குங்கிறான். சனி பார்த்தா அவ்வளவு ஒரு நெருக்கடி சனி பார்வைக்கு. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அப்ப எல்லாருக்கும் குரு பார்த்தா நல்லது நடந்துருதா, இல்ல எல்லாருக்கும் சனி பார்த்தா கெட்டது நடந்துருதா? அப்படி இல்லை. சிலர் கண்டன் அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அமைப்புகள்னு ஒண்ணு இருக்கு. ஒரு நிமிட இடைவெளியில பிறக்கிற ரெட்டை குழந்தைகள் இருக்குல்ல, அவங்க குணமே மாறிடுது. செக் பண்ணி பாருங்க, தெரியும். அப்ப தனி மனித கர்மாங்கிறது தனித்தனியா தான் இயங்குங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். அதை நம்ம ஜாதக ரீதியா பார்த்து, ஜாதகத்துல நமக்கு எதுவுமே புலப்படலைன்னா பிரசன்னம் பார்த்து ஒரு தீர்வு தேடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இளமையில் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் என்னங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை மறுபடியும் உற்று கேளுங்கள். இது வந்து பொதுவான கருத்து. என் ஜாதகத்துல அப்படி இல்லைன்னா நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களோட கர்மா, உங்களோட ராகு கேது எங்க இருக்கு, உங்களுக்கு வினைகள் எப்படி இருக்கு, உங்களுடைய தாய் தந்தையனுடைய அந்த முன்னோர்களுடைய கோபசாபங்கள் ஏதாவது டிராவல் ஆகுதா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பொதுவாக சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பா 80-85% பொருந்தி வருது அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.